வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அஸ்வசும விண்ணப்பதாரர்கள் தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகள் தவறவிட்ட சந்தர்ப்பத்தை அனுரவும் தவறவிடக்கூடாது, நாடாளுமன்றில் வலியுறுத்திய ஸ்ரீதரன். விவசாயிகளுக்கு புதிய சலுகை வெளியான மகிழ்ச்சி தகவல். அமெரிக்காவின் எண்ணெய் குழாயை தாக்கிய உக்ரைன். இனி விரிவான செய்திகள். இலங்கையில் 3/2 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் நலத்திட்ட உதவிகளுக்காக விண்ணப்பித்திருப்பதாக அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் அரசாங்கத்தின் நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொள்வதற்காக சுமார் 37 லட்சம் குடும்பங்கள் அஸ்வசும பெற விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் மொத்தமாக 52 லட்சம் குடும்பங்கள் வாழும் நிலையில் அஸ்வசும நலத்திட்டத்திற்காக 3/2 குடும்பங்கள் விண்ணப்பித்துள்ளன. இருப்பினும் அதில் 19 லட்சம் குடும்பங்கள் மட்டுமே அஸ்வசும பெற தகுதியானவர்கள் என குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் எதிர்வரும் 5 ஆண்டுகளுக்குள் 2 மில்லியன் ஏழை குடும்பங்களை மேம்படுத்தும் திட்டம் ஒன்றை முன்னெடுக்க அரசாங்கம் உத்தேசித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. JR Jayewardene, Premadasa, Wijetunga, Chandrika, Mahinda Rajapaksa, Gotabaya Rajapaksa போன்ற ஜனாதிபதிகள் தவறவிட்ட சந்தர்ப்பத்தை தற்போதைய ஜனாதிபதியும் தவறவிடக்கூடாது என்று இலங்கையின் நாடாளுமன்றில் கோரப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு மலையக மக்களின் மனித உரிமைகள் தொடர்பான தனி ஆள் பிரேரணையை முன்வைத்து உரையாற்றிய யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் இந்த கோரிக்கையை முன்வைத்தார். முன்னதாக அவர் வடக்கு கிழக்கு மலையக மக்கள் தொடர்பிலான தமது தனி ஆள் பிரேரணையை சபையில் முன்வைத்தார். இந்த நிலையில் தமிழ் தேசிய பிரச்சினை ஒன்று இலங்கையில் உள்ளது என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்னும் பகிரங்கமாக அறிவிக்கவில்லை என்றும் ஸ்ரீதரன் குறிப்பிட்டார். விவசாய அமைச்சு விவசாயிகளின் பயிர் செய்கைகளுக்கான இடர் மேலாண்மை முறையை சீரமைத்து புதிய காப்பீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த சலுகை மிக்க காப்பீட்டு திட்டம் சோளம், பச்சை பயிறு, தட்டை பயிறு, கவுப்பி, வேர்க்கடலை, குரக்கன், எள்ளு, கொள்ளு போன்ற பயிர்களுக்கு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதன்படி ஒரு ஏக்கர் தட்டை பயிறு செய்கைக்காக ரூபாய் 4200 காப்பீட்டு தொகை செலுத்தும் விவசாயிக்கு இயற்கை அனர்த்தங்கள், நோய்கள், பூச்சிகள் மற்றும் காட்டு யானைகள் போன்றவற்றால் சேதம் ஏற்பட்டால் ஏக்கருக்கு ரூபாய் 60,000 வரை இழப்பீடு வழங்கப்படும். இதேவேளை பச்சை பயிறு செய்கை மேற்கொள்ளும் விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு ரூபாய் 5600 காப்பீடு செலுத்தும் பட்சத்தில் சேதம் ஏற்பட்டால் ரூபாய் 80,000 வரை இழப்பீடு பெறலாம் என அமைச்சு தெரிவித்துள்ளது. காட்டு யானை அச்சுறுத்தல் அதிகமுள்ள மாவட்டங்களில் பயிர்கள் சேதமடையும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு விவசாயிகளுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் இந்த மானிய காப்பீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
தனது நண்பரும் ஹங்கேரியின் பிரதமருமான விக்டர் ஓர்பனுக்கு எண்ணெய் விநியோகம் செய்யும் ரஷ்ய எண்ணெய் குழாயை உக்ரைன் சேதப்படுத்தியது தொடர்பில் அமெரிக்கா அதிருப்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பால் தான் மிகவும் கோபமடைந்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். ஆகஸ்ட் 13 அன்று இரவு உக்ரைனிய ட்ரோன் தாக்குதல் ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா மற்றும் மத்திய ஐரோப்பியாவின் பிற நாடுகளுக்கு உக்ரைனிய பிரதேசத்தின் வழியாக ரஷ்ய எண்ணெயை வழங்கும் ட்ரூஸ்பா எண்ணெய் குழாய் வழி தாக்கியது குறித்து முன்னதாக முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது. இதற்கு பதிலளித்த ஓர்பானின் குறிப்புக்கு ட்ரம்ப் மேற்கொண்டவாறு பதிலளித்துள்ளார். அலஸ்காவில் ட்ரம்ப் மற்றும் புடின் இடையேயான வரலாற்று சிறப்புமிக்க சந்திப்புக்கு சற்று முன்பு உக்ரைனிய ரஷ்ய பிரதேசத்தில் உள்ள ட்ரூஸ்பா எண்ணெய் குழாய் மீது ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியதாக ஓர்பன் தெரிவித்திருந்தார். மேலும் ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்குள் மீட்டெடுக்கப்பட்ட குறித்த குழாய் 2 நாட்களுக்கு பிறகு மீண்டும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். குறிப்பிடத்தக்க வகையில் 2 தாக்குதல்களும் உக்ரைனின் ஆளில்லா அமைப்புகள் படைகளால் நடத்தப்பட்டன. ரஷ்ய எண்ணெய் மீதான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடையில் இருந்த புடாபெஸ்ட் தற்காலிக விலக்கு பெற்றதிலிருந்து அது தரைவழி குழாய் வழியாக கச்சா எண்ணெய் வாங்குவதை அதிகரித்துள்ளது. இதன்படி தள்ளுபடி செய்யப்பட்ட கச்சா எண்ணெயிலிருந்து பெரும் லாபத்தை ஈட்டி வருகிறது. மேலும் ரஷ்ய எரிசக்தி மீதான அதன் சார்பு நிலையை மேலும் குறைப்பதற்கான எந்தவொரு ஐரோப்பிய ஒன்றிய முயற்சிகளையும் ஹங்கேரி பலமுறை வீட்டோ செய்வதாக அச்சுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.